அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிடத்தில் நம்ம எல்லாரும் ஜாதகம் பார்க்கோம், எல்லா ஜோதிடர்களும் ஜாதகம் பார்க்குறோம். ஒரு கேள்வி எல்லா காலத்திலும் எழுந்து கொண்டே இருக்கிறது. என்ன கேள்வின்னா, மிதுனத்தில் எந்த கிரகமும் உச்சமாகலை, நீசமும் ஆகலை. சிம்மத்தில் எந்த கிரகமும் உச்சமாகலை, நீசமாகலை. தனுசில் எந்த கிரகமும் உச்சமாகலை, நீசமும் ஆகலை. கும்பத்தில் எந்த கிரகமும் உச்சமும் ஆகலை, நீசமும் ஆகலை. இதற்கு காரணம் என்ன? ஜோதிடராகிய நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, ஓ, இதனால்தான் இந்த இடத்தில் எந்த கிரகமும் நீச்சமாகவில்லை அல்லது உச்சமும் ஆகவில்லையா அப்படிங்கிற ஒரு இதனால் வரைக்கும் நமக்கு தெரியாத விஷயத்தை ஜோதிடர்கள் தெரிஞ்சு கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு. அப்போ காலபுருஷனுடைய மேசத்தில் சூரியன் உச்சம். மேசத்தில் சூரியன் உச்சமாகி அவர் கோண பார்வையாக எதை பார்ப்பார்? சிம்மத்தை பார்ப்பார், தனுசை பார்ப்பார். ஓகேவா? அப்போ சிம்மத்தையும் தனுசையும் பார்க்கறதுனால ஒரு ராஜகிரகம் உச்சமாகி தன்னுடைய கோண பார்வையால் சிம்மத்தை பார்ப்பதனாலும் தனுசுவை பார்ப்பதனாலும் அங்கே எந்த கிரகமும் உச்சமும் ஆகாது, நீச்சமும் ஆகாது. அந்த கிரகம் உச்சமும் ஆகாது, நீச்சமும் ஆகாது. இது சாஸ்திர விதி. அப்போ நான் இருக்கின்ற இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை வந்து பார்க்கிறேன், 9ஆம் இடத்தை வந்து என்னுடைய கோணம் அங்கே என்னுடைய சூரியனுடைய கதிர்கள் வந்து பவராக விழுகுது. அந்த இடத்துல போய் ஒருத்தன் பிச்சை எடுக்கிறது என்னை விட வந்து என்ன சொன்னால், ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான், நான் வந்து அங்கே பெரிய ஆளாக அங்கே இருக்கக்கூடாது, நீச்சமாக ஆகக்கூடாது, உச்சமாக ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு பவரான சக்தி மேசத்திலிருந்து அங்கே இருக்குது. அந்த பவர் அந்த இடத்துல விழுகிறதுனால அது அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா, அங்கே என்ன நடக்குது? சிம்மத்தில் எந்த கிரகமும் உச்சமும் இல்லை, நீச்சமும் இல்லை. அதே 9வது கோணம் ஒரு கிரகம் நின்ற இடத்துல 9ஆம் இடத்தை வந்து டச் பண்ணும். அப்போ சூரியன் உச்சமானவர்களுக்கு எப்பயுமே சூரியன் உச்சமான இடத்துல இருந்து 5ஆம் இடம் பிரைட்னஸ் இருக்கும். அது என்ன ஆதிபத்தியம் உடையதாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ என்ன ஆதிபத்தியம் உடையது? அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, சூரியன் நின்ற இடத்துலேருந்து 9ஆம் இடம் வந்து பிரைட்னஸ்ஸாக இருக்கும்.
இது என்னது அப்படின்னா அவங்க லக்கணத்துக்கு என்னதுன்னு பார்த்துக்கோ. சூரியன் நின்ற இடம், சூரியன் மேசத்தில் நின்ற இடம் தான் நிற்குது. அந்த இடத்தோடைய வேலிடிட்டி பவராக இருக்கும். ஏன்னா ஒரு கிரகம் உச்சங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதே சமயத்தில் அது அஞ்சாவது கோணப்பார்வை, ஒன்பதாவது கோணப்பார்வை பார்த்து இது காலம் பூரா வந்து என்ன சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு பிரைட்னஸாக இருக்கும். இது லக்கணத்திற்கு என்னது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதில் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக உண்டு. அதனால தான் அந்த இடத்துல யாரும் நீசமாகலை, உச்சமும் ஆகலை. அதற்கு காரணம் மேசத்தில் உச்சமாகிற சூரியன் தான் அந்த இடத்தை வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கிறதுனால ஒரு அரசன் தான் பார்க்கின்ற இடத்தில், தான் நிற்கின்ற இடத்துல வந்து ஒரு கிரகம் நேசமாகுது. ஆனால் இந்த ரெண்டு இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா அந்த கதிர்களுடைய வீச்சின் தன்மையில் எந்த கிரகமும் ஆட்சியும் உச்சம் பெறாது, நீச்சம் பெறாது. இது ஒரு காரணம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து கும்பத்திலையும் மிதுனத்திலையும் எந்த கிரகமும் ஆட்சியும் எந்த கிரகமும் உச்சம் இல்லை, நீசமும் இல்லை. இதற்கு காரணம் சனி துலாத்தில் உச்சம். அப்போ சனி துலாத்தில் உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால் அவருடைய கோணப்பார்வை கும்பத்தில் விழுகும். அதற்கடுத்து எங்கே விழுகும்? மிதுனத்தில் விழுகும். அப்போ ஒரு உச்சமான கிரகத்துடைய கோணப்பார்வை 5, 9 விழுகின்ற காரணத்தினால் அவருடைய வலிமையான சக்தி அங்கே இருக்கிற காரணத்தினால் அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா யாரும் உச்சமும் ஆக முடியாது, நீச்சமும் ஆக முடியாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. இது நாம் இந்த விளக்கத்தை வந்து நம்ம சொல்லும்போது உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிடும். அப்போ சனி உச்சமான இடத்திலிருந்து 1, 5, 5, 9 எந்த கிரகமும் உச்சம் நீச்சம் கிடையாது. சூரியன் உச்சமான மேசத்திலிருந்து 5, 9 இடங்கள் உச்சம் நீச்சம் கிடையாது. இதற்கு காரணம் இந்த ரெண்டு பேர் தான். இந்த ரெண்டு பேர் வந்து என்ன சொல்கிறான்னா அவ்வளவு பவரான கிரகங்கள் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து காட்டுகிறது. இதற்கடுத்து இன்னொரு விஷயம் இருக்கிறது. இது ஒரு விதமான நமக்கு ஒரு விளக்கம் சொல்லிட்டாங்க. இன்னொரு விளக்கம் என்ன இருக்குது தெரியுமா? மிதுனத்தில் யார் இருக்கா? நடு சென்டரில் ராகு.
சிம்மத்தில் யார் இருக்கா? மக நட்சத்திரம் இருக்குது. தனுசில் யார் இருக்கா? மூல நட்சத்திரம் இருக்குது. கும்பத்தில் யார் இருக்கா அப்படின்னா சதய நட்சத்திரம் இருக்குது. இவங்க இருக்கிற இடத்துல போய் ரெண்டு அதாவது வந்து ராகுவுடைய நட்சத்திரம் இருக்கின்ற இடம் வந்து என்ன சொன்னான்னா, கும்பத்தில் ஒரு ராகு இருக்குது, திருவாதிரை மிதுனத்தில் ஒரு ராகு இருக்குது. இந்த இடத்தில் எந்த கிரகத்தையும் வந்து என்ன சொல்லலான்னா வந்து அங்கே திருவாதிரையில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ராகு உச்சமாகவும் சதயத்தில் ஆட்சியாகவும் சொல்லப்பட்டுள்ளது. கேதுவுக்கு உச்சம் என்பது மூலத்தில் உச்சம், மூலத்தில் உச்சம். கேதுவுக்கு ஆட்சியான வீடு எது என்று சொன்னால் சிம்மம். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெறுகின்ற இடத்தில் மற்ற கிரகங்களுக்கு நீச்சமோ உச்சமோ கிடையாது. இந்த ரெண்டு கிரகங்களும் பவரானது. சூரியன் சனி பவரானது. ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா திருவாதிரையும் சுவாதியும் வலிமையானது. கேதுவுடைய நட்சத்திரத்தில் மகமும் மூலமும் வலிமையானது. அதனால தான் இந்த இடத்தில் எந்த கிரகங்களும் நீச்சம் உச்சம் ஆவதில்லை அப்படின்னு சாஸ்திரத்தில் முன்னோர்கள் சொல்லி வைக்கப்பட்டிருக்கு, முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. நம்ம அவங்க சொல்கிற விளக்கத்தை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா உண்மைதான். இவர்கள் இருக்கிற இடத்துல போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த இவர்கள் பார்க்கின்ற சூரியன் பார்க்கின்ற கோண பார்வை, சனி பார்க்கின்ற கோண பார்வையில் எந்த கிரகம் உச்சமும் நீச்சமும் ஆகாது. ராகு உச்சமாகிறது. ராகு வந்து என்ன சொன்னான்னா ஆட்சி வருவது கும்பத்தில், ராகு உச்சம் பெறுவது மிதுனத்தில், கேது உச்சம் பெறுவது தனுசில், கேது ஆட்சி வருவது மகத்தில், சிம்மத்தில். அதனால் இவர்களுடைய இடத்தில் போய் வந்து யாருக்கும் இடம் கிடையாது, உச்சமும் கிடையாது நீச்சமும் கிடையாது அப்படிங்கிற ஒரு சாஸ்திர விதியை வந்து முன்னோர்கள் வச்சுருக்காங்க. இதை கொஞ்சம் நல்லா சிந்தனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும், புரியாமலாம் போகாது. ஜோதிடர்கள் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
இதை பயன்படுத்துங்க, நல்லா பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும், சூப்பரான வெற்றி கிடைக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இதெல்லாம் நம்ம வந்து ஜோதிடர்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். படிக்கிறவங்க எல்லாம் தலைமுறையர்கள் இதெல்லாம் வந்து ஏன் இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து யாராவது கேட்டுருவாங்க. ஏதாவது ஒரு விவரமாக கேட்டாங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன சார் விவரமாக கேட்டாங்கன்னா என்ன செய்வீங்க? ஒருத்தர் வந்து கொஞ்சம் விவரமாக ஜோசியம் கேட்க வந்தார். ஏன் சாமி இந்த மிதுனம் சிம்மம் தனுசு கும்பத்தில் வந்து எந்த கிரகமும் என்ன சொன்னால் உச்சமும் நீச்சமும் பெறலை அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா நம்ம வந்து பதில் சொல்ல தெரியணும். அது எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது, இல்லை தப்பாக சொல்லிட்டு மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னா ஜோதிடர்களை வந்து என்ன சொல்லணும், சோதனை பண்ணுவதற்கு என்பது ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யும். அதற்கு வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, எப்பயுமே ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்மை மீறி வந்து ஒரு கேள்வி கேட்கக்கூடாது. இதை நான் வந்து ஒரு 10-25 வருஷத்துக்கு என்னுடைய குருநாதர்கிட்ட கேட்கும்போது, ஒருத்தன் ஏடா கூடமாக கேள்வி கேட்க வர்றான், அவன் முகம் தெரியுது. அப்போ நம்ம எப்படி தப்பிக்கிறது ஐயா அப்படின்னு கேட்டவுடனே, ஒன்றுமே செய்யாத, எப்பயுமே வீட்டில் வந்து ஒரு திரிசூலம் வச்சுக்கோ. அந்த திரிசூலத்தில் எப்பயுமே ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்தி வச்சிரு. காலையில் ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு நீ போகும்போது பேண்ட் பாக்கெட்டில் உள்ள அந்த எலுமிச்சம்பழத்தை ஒன்றா உள்ளே போட்டுக்கோ, ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்திட்டு போ. நீ போய் உட்காரு, வர்ற வந்து உன்கிட்ட கேள்வி நீ சொல்கிறத கேட்டுகிட்டே இருப்பான். உன்னை எதிர்த்து எதையும் உன்னை குழப்பி விடுகின்ற அளவுக்கு அவன் கேட்க மாட்டான். எலுமிச்சம் கனி சூளத்தில் குத்தியதற்கு அவ்வளோ பவர் உண்டுன்னார். இன்றைக்கு யார் வேண்டுமானாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னால் ஜோதிடம் பார்க்குறவங்க திரிசூலம் வச்சுருக்கணும். திரிசூலத்தில் வந்து கலைமகள், மலைமகள், அலைமகள் என்று சொல்லக்கூடிய 3 சக்திகள் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு அது வந்து ஒரு பாதுகாப்பு. அதுக்காக ஒரே டயத்தில் வந்து எல்லோரும் படிச்சிட முடியாது, எல்லோரும் படிச்சிட முடியாது. கட்டுறது கை மண்ணளவு, இந்த கை மண்ணளவு தான் கல்லாதது உலகளவு அப்படின்ட்டான். நம்ம எதுலேயுமே வீரமாகவும் பேச முடியாது, தீரமாகவும் பேச முடியாது. நம்மளை காப்பது கலைவாணி என்று சொல்லக்கூடிய அந்த கலைமகள் தான் நம்ம காத்து கொடுக்கணும். அவளை நம்புங்க. கண்டிப்பாக இந்த கிரகங்கள் உச்சம் ஆகாததற்குண்டான காரணங்கள் இதுதான் அப்படிங்கிறது ஜோதிடர் சாஸ்திரம் சொல்லுகிறது. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக சங்கடங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிபாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.